இவர் என்ன ஹிந்து கலாச்சாரம் பண்ணிருக்காரு ஸ்டாலின்? இந்து கோவிலை இடிக்கிறாரு, காவியை கண்டால் ஸ்டாலின் வெறுக்கிறாரு. சனாதன மதத்தினோட உருவம் தானே பாரதம் என்றால் சிவன் தான் இல்லையா? அப்படி என்றால் தமிழ்நாட்டில நீ எதுக்கு நீ பிஜேபியை தடுக்குத? தமிழ்நாட்டில் பிஜேபி அரசியல் வரக்கூடாது. பிரதமர் என்ன செஞ்சிருக்கிறதுன்னு நம்மட சிஎம் பேசியிருக்கிறது. கொரோனா காலத்திலிருந்து மோடி நிறைய சம்பாதிச்சிருக்கிறன்றது இவர் சொல்லியிருக்கிறாரு. ஆர் டிஎம்கே கொரோனா காலத்திலிருந்து மோடி சம்பாதிச்சிருக்கிறன்றதுனால் மோடி ஏதாவது சொந்தம் வீடு கட்டினாரா? இல்ல. நாட்டு மக்களை ஊழல் நடத்தினாரா? இல்லை. தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கிறது? கருணாநிதி அரசியல் இருந்த போது என்ன பண்ணியிருக்குது? பேனா போட்டு சிலை வச்சிருக்குது இல்லையா? இது எந்த மக்களாவது கேட்டிருக்குதா? அதாவது ரேஷன் கடை மூலம் மக்களுக்கு அரிசியை கொடுக்கறது, 3000 ரூபா கொடுக்கறது, 2000 ரூபா கொடுக்கறது, நிவாரணம் கொடுக்கறது. அப்படியே ஜனங்களோட தலையை மயக்கி இவங்க வந்து ஊர் ஊரா வந்து அரசியல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறது. ஆனா படிப்பு இல்லாத மக்கள் அதை ஏத்துக்கிறாங்க இல்லையா? ஓரளவுக்கு படிப்பு நாலேஜ் இருக்கிற மக்கள் அது ஏத்துக்கல. தமிழ்நாடை வந்து இவரு சொல்றாரு திராவிட கல்வி சொல்லி கொடுக்கிற வீடு பள்ளிக்கூடத்து நீங்க நம்மளெல்லாம் டிவி பார்த்துட்டு இருக்கிற. அதாவது திராவிட மாடல்னா என்ன? இவரு திராவிட என்ன தமிழ், இவரு தமிழினை நேசிக்கிற ஒரு ஆளாயிருந்த தமிழினுடைய அதிபர் சிவன் முருகன் ரெண்டு பேரும் தானே. அப்படி தமிழினை நேசிக்கிறதா இருந்த ஹிந்து கலாச்சாரம் தானே இங்க வரணும். இவர் என்ன ஹிந்து கலாச்சாரம் பண்ணிருக்காரு ஸ்டாலின்? இந்து கோவிலை இடிக்கிறாரு, காவியை கண்டால் ஸ்டாலின் வெறுக்கிறாரு. காவி வந்தால் அவர் எப்போதுமே தமிழ்நாட்டில் காவி இருக்க கூடாதுன்றாரு. கரெக்ட் தானே? எல்லா இந்து மக்களும் இங்க ஒருமையா வந்தா இங்க காவி வரும். காவின்னா கோவில், ஒரு கோவில் இடிச்சால் இங்க ஒரு கோவில் ஒரு காவி போகுது. சிவன் தான் காவியோட ஹெட். எப்படி இவர் சிவனை தாக்குதல் பண்ணி பேசலாம்? தமிழுக்கு மொழி சிவன், சிவனுக்கு புள்ளதானே முருகன். எப்படி எப்படி ஸ்டாலின் அப்படி பேசலாம் சொல்லுங்க? ஹைந்தவன் பாரதம் என்றால் ஹைந்தவ ராஜ்யம், not other religion. Correct தானே? பாரதம் என்றால் இந்து, ஓரோ இந்து மக்களுக்கு உரிமைப்பட்டதான் தமிழ்நாடு. திராவிட மொழினா தமிழ்நாடு, இந்தியா மொத்தம், சிங்கப்பூர், மலேசியா, கேரளா இதெல்லாம் திராவிட மொழியில் இனப்பட்ட ராஜ்யம் தான். எப்படி நீ என்னத்தை வேற திரிஞ்சு பேசுவ?
இல்ல இந்த வடநாட்டவர்கள்லாம் இங்க வந்து ஒரே ஆக்கிரமிப்பு பண்றாங்க.
அப்படிதான் சொல்லி இருக்கிறது இல்லையா? எப்படி நீ அப்படி தனி தனியே பேசலாம்? நீ தமிழன், நீ மலையாளத்துக்காரன், நீ இந்திக்காரன், எப்படி நீ மொழியை இனர் தள்ளி தள்ளி பேசலாம்?
ஆனா ஓணத்துக்குலாம் உங்களுக்கு தான் சொல்றாரு, வாழ்த்தெல்லாம் சொல்றாருல்ல, தீபாவளிக்கு தான் சொல்ல மாட்டேங்கிறாரு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதெல்லாம் சும்மா அப்படியெல்லாம் ஒரு சும்மா ஒரு ஜன மதிப்புக்கு தான் பேசுறாரு.
அப்படியா?
ஆமா, ஒரு ஓட்டுக்கு தான் பேசுறாரு. யாரே வேணாலும் நம்ம இதுக்கு முன்னே இந்த மலையாளிஸ் இங்க என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா? கருணாநிதி ஆட்சியில ஓரோ டீ கடை அடிச்சு உடைக்கிறாரு. மலையாளிகள் இங்க இருக்க கூடாது, இப்ப இந்தி இங்க இருக்க கூடாதுன்றாரு. இப்ப அதை எப்படி பேசலாம்?
இது பிரிவினைவாதம் உருவாக்குறாங்கன்றீங்களா?
அப்படி பிரிவு பண்ணக்கூடாது, மக்கள் எல்லாம் ஒன்றுதான். அவர் சொல்லல எல்லா மக்களும் ஒன்றுன்ற. அப்ப எல்லா மக்களும் பாட்டில தான் ஒன்றதா? பின்ன செய்யற கர்மத்தில ஒன்று இருக்கா? அப்படி ஒன்று இல்லையே. கடவுளை நீ வேற வேற பாக்குற, சிவன் வேறையா முருகன் வேறையா? அப்பனுக்கு பிள்ளைதானே முருகன்.
எப்படி நீ இல்லைன்னு சொல்லி தமிழின நீ தூக்கி பேசுற? திராவிட மொழியில் கூடிதான் தமிழ்நாட்டில் கல்வி பண்றேன்ற. அப்புறம் அப்படி இருந்தா நீ ஏன் ஹிந்துவினை நீ ஹிந்து பிஜேபியை நீ எதிர்க்கிற? திராவிட மொழி தான் கல்வி.
அப்படி கிடையாது, மத பிளவை உருவாக்குறீங்கன்னு சொல்றாரு அவர்.
இல்ல இல்ல, அவர் சொல்றது எப்படி? அப்படி இல்ல சார். எப்படி என்ன சொல்றாரு?
அதான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
திராவிட மொழியில் தான் கல்வி, எல்லா பள்ளிக்கூடத்திலும் கல்வி வருது திராவிட மொழி. திராவிட என்றால் சிவன் தானே, சனாதனம் தானே சிவன். சனாதன மதத்தினோட உருவன் தானே பாரதம் என்றால் சிவன் தான் இல்லையா? அப்படி என்றால் தமிழ்நாட்டில நீ எதுக்கு நீ பிஜேபியை தடுக்குத? தமிழ்நாட்டில் பிஜேபி அரசியல் வரக்கூடாது.